கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம் கிராமம், லிங்கத்தூர் எங்கள் ஊர். நாங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் இப்போ பார்த்திங்கன்னா இங்கே மரங்கள் வந்து தென்னை, மா, கொய்யா இந்த மாதிரி நிறையா மரங்கள் இருக்குது. இது வந்து அதிகமாக மகசூல் பெறணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து தேனீக்கள் வளர்த்திட்ருக்குறோம். அந்த தேனீக்கள் மூலியமாக ரொம்ப பயனாக இருக்குது. ரெண்டாவது தேன் வந்து இயற்கையாக கிடைக்கிறதுனால நிறையா மக்கள் வந்து நிறையா விரும்பி வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் பெட்டி போட்டிருந்தோம். இப்போ அதிகமாக வாங்குறதுனால அதிகமாக பெட்டி போட்டிருக்குறோம். இது வந்து இயற்கை மூலிகை மருத்துவத்துக்கும் நிறையா குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லோரும் வந்து வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து நாங்கள் இப்போ வந்து சுய உதவிக்குழு மூலியமாக இதை வந்து நாங்கள் நடத்திட்டுருக்குறோம். இப்போ நல்லா போய்கிட்டு இருக்கு, நல்லாவும் இருக்குது.
என்னோடய பேர் வந்து முருகேசங்க. கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம் கிராமம் லிங்கத்தூரில் வந்து நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய பூர்வீகம் வந்து லிங்கத்தூர் தான். ஆனால் நான் என்னோடய தொழில் வந்து பார்த்திங்கன்னா நான் டூ வீலர் மெக்கானிக்காக இருந்துகிட்ருக்கேன் ஒரு 30 ஆண்டு காலமாக. இருந்தாலும் எனக்கு இயற்கை விவசாயம் பண்ணணும், நம்ம பசங்க பிள்ளைங்க மற்றும் நம்மளை சார்ந்த அனைத்து விவசாயிகளுமே வந்து விவசாயம் நல்லா இருக்கணும், மருந்தடிக்காமல் விவசாயம் பண்ணணுங்கிறது ஒரு ஆர்வத்தில் எனக்கு பூச்சிகள் வளர்க்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம். தேனி வந்து சின்ன பசங்கள்லேருந்து எனக்கு நான் சின்ன சின்ன கூடுகள் யாராவது போய் புகை போட்டு எடுத்தால் கூட ரொம்ப ஆதங்கப்படுவேன். ஏன்னா உயிர்கள் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அப்படி இருந்துகிட்டு இருக்கப்ப எனக்கு வந்து நிறையா பார்த்தீங்கன்னா மருந்து அடிப்போம், நட்ட உடனே மருந்து அடிப்போம், திரும்பவும் பார்த்தீங்கன்னா களை எடுக்கிறப்ப மருந்து அடிப்போம், திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதை சாப்பிடுவோம், திரும்ப இங்கே மருந்து அடித்து முடிச்சு சாப்பிட்றோம், திரும்ப கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டலில் மெடிசன் இது காசு கொடுக்குறோம். இது நிறைவாக பண்ணணும். இதுக்கு ஒரே வழி என்னென்னு கேட்டிங்கன்னா இயற்கை தான். இயற்கை என்னன்னு சொல்லிட்டீங்கன்னாவே வந்து இனப்பெருக்கம். இனப்பெருக்கம்னாவே பூச்சிகள் தேனீக்கள்னால தான் அது இனப்பெருக்கங்கள் ஜாஸ்தி பண்ண முடியும். எல்லா பூச்சிகளும் பண்ணும், இருந்தாலும் தேனீக்கள் வந்து ஜாஸ்தி அயல் மகரந்த சேர்க்கை வந்து தென்னை, மா, கொய்யா, வாழை அனைத்து சீத்தமுள்ளிருந்து முள் வகை பூக்கள்லேருந்து எல்லாமே இனப்பெருக்கத்தினால தான். அதுனால என்னென்னு கேட்டால் விவசாயிகள் வந்து நல்லா இருக்கும், குரோத் நல்லாயிருக்கும். வாழை மரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் லேட்டாகி கொடுத்தாலும் நல்லா கனி நல்லாயிருக்கும், உங்களுக்கு பழங்களோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட்டோம்னா எந்த ப்ராப்ளம் இருக்காது, லூஸ் மோஷனோ வேறு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதுக்காக இயற்கை விவசாயம் பண்ணணுங்கிறது எங்களோட ஆர்வம். ஒரு கல்லில் 2 மாங்காய் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு பழமொழியே இருக்குது. தேன் வளர்த்தால் ஆயில் கட்டிங்கிற மாதிரி நான் ஒரு இதை போட்டிருந்தேன். அதனால் என்னென்னு கேட்டால் நிறையா பேர் பயன்படுறது என்னென்னு கேட்டிங்கன்னா பூச்சிகளை நிறைய தேனீக்களை வளங்க, நோயில்லா வாழ்வை வாழணும் அப்படின்னு சொன்னால் அயல் மகரந்த சேர்க்கை கண்டிப்பாக தேவை ஒவ்வொருத்தருக்கும். இது வந்து என்னோட இதில் சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு, பெட்டிகள் கொடுக்கறதுக்கு அனைத்து உதவிகளும் நான் செய்ய தயாராக இருக்கேன். எனக்கு பல துறையிலிருந்து எனக்கு கவர்மெண்ட் மூலிமா இன்னும் சில வாய்ப்புகள் கொடுத்தா இன்னும் மேலும் மேலும் நான் நிறையா பண்ணுறதுக்கு தயாராக இருந்துகிட்ருக்கேன்.
உப்பிடமங்கலமும் ரோடும் தனியா.
அண்ணா ஒரே நிமிஷம், இங்கேருந்து ஒன்றா வாங்க.
ம் ஏய் வரியா நீ என் வீட்டுக்காரன் இப்போ தான் மேக்கப் பண்ண போகிறேன்.
இதென்ன இங்கே தூணல.
எடுத்து கீழே வைக்கலாமா தேவையில்லையா?
அது தேவையில்ல,
நேச்சுரலாக இருந்தால் தான் உங்களுக்கு. ஜோதி கிட்டவா?
இதை கழட்டிடுங்கண்ணா.
Right, okay. நாங்கள் மட்டும் போயிட்டே இருக்கலாம்ல.
ம்,
அந்த பற்றி ஃபுல்லாக மெதுவா பிரிச்சு பிரிச்சுன்னு வரக்கூடாது. சரி, இப்படி கொஞ்சம் இது போடுறியா?
பக்கத்தில் வாங்க. இந்த ஒரு நிமிஷம்ண்ணா.
ஈஸி. அப்படி அந்த ஸ்டாண்ட் எடுத்து, அந்த ஸ்டாண்டை ஒன்று எடுங்க. அப்படியே அதை எடுத்துடும். ம், கொத்தரை பெட்டியோ பத்தாவது.
இருக்குதா?
நல்லா சூடாகவே இருக்குது.
அப்போ விட்டுருங்க, வேறு பெட்டி.
பார்த்தீங்களா எப்படி ஒட்டாது அப்படின்றாங்க, ஒட்டும்.
மாமா நான் அங்கே நிற்கிறேன்.
ஆ
போயிரு.
பார்க்குற கூட
வேறு பெட்டி எடுங்க.
இருங்க, நான் உங்களுக்கு ஃபுல்லாக உள்ள ஈ போகிற மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ஆ ஓகேண்ணா.
ஏங்க வேறு பெட்டி நம்ம இருக்கு.
ம் அடுத்த பெட்டி
வேற
முதல்ல என்ன கேட்டால் எடுத்து உதறி விட்டேன்னு வச்சுங்களேன், ஜாஸ்தி உள்ளே போகும்.
ம்
ஃபுல்லாக தேன் இருக்கா?
ஆமாண்ணா. ஒரு நிமிஷம்ண்ணா, இப்படி காமிங்க.
ஆ
பெட்டி எங்க?
இது வேறு புழு வச்சிருச்சு. தேன் எடுக்காதனால.
ம் புழுவா?
ஆமாம், நாளைக்கு
தேன் எடுக்க இந்த நேரமெல்லாம் ஃபுல்லாக இருக்கு.
இதுதான் புழு வச்சிருச்சு.
புழு வச்சா என்ன பண்ணுவீங்க?
புழு வச்சதுன்னா நான் இப்போ நமக்கு இது கிளாஸ்ன்னு வச்சுங்களேன், தேன் எடுத்து.
அந்த ஒரு அட்டை
ஆமாம், ஒரு 8 கிளாஸ்
ஒரு வாரம் சேர்த்த தானே?
ஒரு வாரமாக ஒரு 20 நாள் சேர்த்தது.
இதில் இல்லை, இதில் வச்சிருச்சா?
இதில் வச்சிருச்சு.
இது ரொம்ப நாளாக இதாக இருக்கும்.
இது ஃபுல்லாக லோடில் இருக்குது.
அது பாருங்க, உங்களுக்கு பழகிருச்சு. முகத்தை பார்த்துட்டு திரும்பி வந்துடுது.
ஆமாம், மூஞ்சிட்டே தான் சுற்றிட்டு இருக்கோம்.
இதே நானாக இருந்தாலும் போட்டு டொட்டு டொட்டுன்னு போட்டுருவேன்.
என்ன கண்டு கண்டு வீங்கிடும்.
இப்போ உங்களுக்கு உள்ள இல்லை உள்ள
போதும்.
அது ஒரு டைம் போட்டதுனாவே அவ்வளோதான்.
ஹோல்ஸ் வரையும் நிறையா போகிற மாதிரி நான் ரெடி பண்ணிடுறேன். அந்த ஹோல்ஸில் போகும் பாரு.
ஆனால் அந்த இதை எடுத்து போட்டுக்கோங்க. ம்,
ஆனால் இப்போ மறுபடியும் அதிலே போய் உட்காந்துக்குங்களா?
எல்லாம் ஒரு பெட்டி விட்டு ஒரு பெட்டி போக முடியாது. நீங்கள் எப்படி உங்கள் வீட்டுக்கு கரெக்டாக போவீங்க?
ஆ,
அதே தான்.
அது நீங்கள் அமைதியாக இருக்க நம்ம அதை துன்புறுத்துறாமல்
எல்லாமே அப்படி தான். உங்களை வாங்கன்னு கூப்பிட்ற ஸ்டேஜில் இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்களே ரொம்ப தொந்தரவு பண்ணுவோம்.
இது வந்து அந்த பூலேருந்து தானே எடுத்துகிட்டு வர்றது தேன்.
ம், பூ ஆமாம், எல்லாம் பூ தான்.
அதுக்கு தனியாக ஏதாவது பூ இருக்கா இல்லை எல்லா?
ஒரு பூச்சி போயிட்டு வந்துடும்.
எவ்வளோ?
3000 பூ ஒரு பூச்சி பூ.
ஒரு பூச்சி 3000 பூ.
ஆமாம், காலையில் சேர்த்துக்கிட்டே இருக்கும்.
அது வந்து தேன் எடுத்து வந்து சேர்த்து வைக்குமா அது? ஆ,
இல்லை, இதில் இல்லை. இது வந்து ஆஃப் பாக்ஸ் வச்சுக்கோங்க. தேன் கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
அதாவது அடையே கட்டல,
அடைய கட்டலாம்.
இது அப்படியே இது பண்ணுங்க, காய்ச்சி இருக்காங்க அதை.
பாறையில் இருக்கிறது தானே கொம்பு தேனி.
பாறையில்
மலம் தேனி
அதெல்லாம் போட்டு
குமிழியில் பார்த்துருக்கேன் ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது.
இல்லை, எல்லாம் பார்த்து இந்த மாதிரி கட்டுறது நம்ம சாப்பிட்றது வேணுங்களா?
அது என்னதுண்ணே?
இலைய சுண்டலைக்கிறீங்களா?
சாப்பிட்றது கையில்
அண்ணா இப்போ வெட்டிட்டோம்னா இது இதாகாதாண்ணே?
இல்லை. இதுக்கு வர்றது இது வேஸ்டேஜ் தான்.
வேஸ்ட்டா? இருங்கண்ணா, ஒரு இங்கே பக்கத்தில் வாங்க.
சாப்பிடுங்க.
ஆ
இல்லை இல்லை, என்னன்னு சொல்கிறாரு.
வெயில் போயிடுச்சு. தேன் எடுத்து ஒன்று குழந்தைங்க சாப்பிடுவாங்கிற மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம எடுத்த இடத்துல கிளியராக தேன் வேஸ்ட் ஆகாமல் அது ஃபுல்லாக குடிச்சு லோடு பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப் அது என்ன பண்ணுமோ அதெல்லாம் ரெடி ஆகி.
அதுவே உரியுது. ஏன்னா
ஆமாம், அது நல்லா நீங்கள் அங்கே ஓடி நல்லா எண்ணெய் போட்டு இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஸ்க்ரீனில் பெருசில் பார்த்தீங்கன்னா உள்ளே இறக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாடி போயிட்டே இருக்கலாம்.
ஃபோன் போடுங்க.
ஃபுல்லாக ஜூம் பண்ணிடலாம். 5-6 ஒரு 10-20 பீஸ் இருக்குது. மூங்கில், இது எலுமிச்சை, இன்னும் 2-3 கண்ணுகள் இருக்குது. அதோட வேறு பெட்டி எடுத்துகிட்டு வரட்டுங்களா?
அதெல்லாம் தேவையில்லைண்ணா. இந்த இது மட்டும் தேன் எடுத்திருப்பீங்கள்ல,
ஆமாம்,
இப்போ ஒரு 1000 பெட்டி வச்சுருக்கீங்க ஸ்டாக். ஏன்னா
இல்லை, ஒரு 200 பெட்டி லைனில் இருக்கும். இந்த 1500 பெட்டி
அது வந்து ஒரு 50 ரூபா வரும். ஏன்னா அந்த
இதோ இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10-20 பெட்டி சேர்த்தோம்னா அது உள்ள மெழுகு இருக்கு காமிக்கிற மாதிரி நல்லா இவ்வளோ பெரிய உருண்டை வரும். இது அந்த மாதிரி இது கிலோ 800 போகும்.
மூணு கிலோ எவ்வளோண்ணே?
சோப்பு தயார் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, எல்லாம் அது காஸ்மெட்டிக்ஸ் ஜாஸ்தி போகும்.
ஆமாம்,
அழகு சாதன பொருட்களுக்கு ஜாஸ்தி. இயற்கையிலே இது கொடுக்குறதுனால
திருப்புங்கண்ணே. உருக்குனது. ஆ,
ஆமாம், இதே கிட்டத்தட்ட 2-3 கிலோவுக்கு மேலே வரும்.
ஒரு கிலோ 800 ரூபா.
800 ரூபா. இது வந்து கொஞ்சம் முடிச்சிருக்கு. கையை நீட்டு சாப்பிடு.
அது வேறு வேறு மாதிரி டேஸ்ட் வந்து, இது வேறு மாதிரி டேஸ்ட்.
இது
இது ஒரிஜினல் தேனி.
அப்படி ஊனாவா
நான் வாயில வச்சு உறிஞ்சிட்டுமா?
அங்கோட்ட அப்படித்தான்
இங்கே பாத்திரத்தை கிடைக்குமா?
பார்த்துக்கிட்டு இல்லை, அங்கே பியூர் போனத்தே மெடிக்கலில் ஒரு மருந்து எத்தனை 8 பாட்டில்
இந்த தேன் இது ஒரு ஸ்பெஷல்
இங்கேருந்து எடுத்தது தானே?
அல்ல, இது வெளியில் எடுத்தது.
30 ரூபா 35 ரூபாயா இருக்குது.
மலை தேனா?
இது வாங்கிட்டு இது வாங்கிட்டு வந்தது.
இதில் அம்மா பூங்காவில் எடுத்ததுன்னு நினைக்கிறேன்.
என்னண்ணே?
மாயனூர் அம்மா பூங்காவில் அங்கே எடுத்தது.
ஆமாம்.
அங்கே நம்ம பாக்ஸ் இருக்குது.
நல்லா பிடிக்குது, ஆனால் இது வாட்டம்.
ஆ ஆமாம், அங்கே இது சொன்னாங்க.
அது ஆகாது, ரெண்டுமே ஆகாது.
மீன் கண்காட்சியாக நம்ம ஒன்று போடும்போது போட்டோம்.
அது வந்து உள்ளுக்குள்ளே நான் போகிற அன்னைக்கு இவர் எஸ்பி கலெக்டர் எல்லாமே அந்த இது ஓப்பன் பண்ணாங்க.
தானாக முளைச்சி வந்த ஈஸ்வரன்.
அவரதே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா
கையில் அப்படி காமிங்க.
ஸ்டிக்கர் ஓட்டுவா.
தமிழ்நாட்டில் தமிழ் வரும்.
எடுக்கிறீங்களா? புல்லு கோக்கை தூக்கிட்டு.